வணக்கம். TNPSC குறித்து பல செய்திகள் நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த Group 4 எழுதிட்டு வந்து எவ்வளவுக்கு இன்னல்ல ஆளாகினாங்க அப்படிங்கிறத சம்பந்தமாக நம்ம நிறைய வந்து பார்த்தோன்னா பேசியிருப்போம். ஸோ இப்போ அதை ஒரு சின்னதாக பார்த்துட்டு இன்னைக்கு வந்த நியூஸைக்கும் நம்ம பார்த்துடலாம். என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா TNPSC பல எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. Not only Group 1, Group 2, Group 2A, Group 4 மட்டும் கிடையாது, பல எக்ஸாம்ஸ். நான் வந்து Group 4உம் விஏவும் தனித்தனியாக இருக்கும் போது இருந்து நான் இந்த எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன். ஸோ அப்போ யூபிஎஸ்சி, TNPSC, எஸ்எஸ்சி, ரயில்வே போன்ற எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஈடுபாடு வச்சிருப்பேன். ஸோ ஏன்னா வந்து நான் ஒரு மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும்போது இதெல்லாமே வந்து பார்க்கும்போது TNPSC வந்து ஒரு சில காலகட்டத்தில் மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது, மற்ற மாநில தேர்வாணையத்தோட கம்பேர் பண்ணும்போது it's a better ஆர்கனைசேஷனாக தான் இருந்துச்சு. பட் யூபிஎஸ்சியோட கம்பேர் பண்ணும்போது என்னைக்குமே வந்து சற்று டவுன் தான். அது எல்லாமே இருக்கும். ஸோ இது சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளியா அப்படின்னு கேட்டால் சர்ச்சை தொடர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரியே வந்து இந்த TNPSC பார்த்துக்குவாங்க. ஸோ இப்போ வியாபம் முறைகேடாக இருக்கட்டும், சில மாநிலத்தில் இருக்கக்கூடிய முறைகேடாக இருக்கட்டும், அதோட கம்பேர் பண்ணும்போது பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த முறைகேடுகளையும் களைய வேண்டியது அவசியம். தமிழ்நாடு மாதிரியான ஒரு பெரிய மாநிலத்துல இதெல்லாம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அண்ட் தனிநபர் வருமானத்துல இப்ப ரெண்டாவது இடம், இது ஒன்னாவது இடத்துக்கு போகணும்னா இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா கரெக்ட் பண்ணணும். ஸோ இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? பொருளாதாரம், சமூக மேம்பாடு, இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் அந்த TNPSC exam. ஸோ அது மறுப்பீங்கன்னா அது என்னன்னு சொல்லிட்டு நீங்களே சர்ச் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஒரு சில வீடியோ போட்டிருக்கேன். ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணதுனால ஒரு சமூகம், ஒரு குடும்பம் எல்லாமே எப்படி மாறும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். இந்த TNPSC Group 4 2025 இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டால், ஜூலை 12ஆம் தேதி இந்த எக்ஸாம் எழுதணும். நம்ம எக்ஸாம் எழுதும் போது கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் பண்ணும் போது இருந்தே திடுக்குற மாதிரி தான் கேள்விகள் இருந்துச்சு. ஸோ நம்ம எண்ணம் என்ன அப்படின்னு கேட்டால், TNPSC 10ஆம் வகுப்பு தரத்தில் தமிழ் கேள்விகளை எடுக்கவில்லை. ஈவன் ஜிஎஸ் கூட 10ஆம் வகுப்பு தரம் தான் வந்திருக்கணும் Group 4 பொறுத்த வரைக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து 10ஆம் வகுப்பு தரத்தில் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் இப்ப கணிதமா இருக்கட்டும், பொது அறிவா இருக்கட்டும், இதெல்லாம் 10ஆம் வகுப்பு தரத்தில் இல்லை என்றாலும் வழக்கமா அதிக கான்சன்ட்ரேஷன் எங்க இருக்கும்னு கேட்டா தமிழ்ல. தமிழ்ல சுத்தமா வந்து 10ஆம் வகுப்பு தரத்தில் இல்லாம இருந்தது. எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் கொஸ்டின் கேட்டது. 1953 நடந்த ஒரு புத்தகத்துல இருந்து எடுத்தது, ஏதோ சில ஆத்தருடைய புக்ல இருந்தெல்லாம் ஒரே ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை இருந்துச்சு.
இந்த சர்ச்சை முடியறதுக்குள்ளேயே மதுரையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் பஸ்ஸுல, பிரைவேட் வேற ஏதோ வண்டி கூட கிடையாது, பிரைவேட் பஸ்ஸுல வெறும் A4 சீட்டை வந்து பாத்தீங்கன்னா அந்த கதவுல ஒட்டி இது வந்து TNPSC கொஸ்டின் பேப்பர்னு கொண்டு போனது நியூஸ்ல வந்துச்சு. அது ஒரு அதிர்ச்சி. இன்னொரு அதிர்ச்சி என்ன அப்படின்னு கேட்டா, எக்ஸாம் முடிஞ்சு வந்த கையோட ஒரு சில புகைப்படங்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளியானது. அது என்ன அப்படின்னு கேட்டா, விடைத்தாள்களுடைய அந்த பெட்டி வந்து பாத்தீங்கன்னா வெளியே ஓப்பன்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு TNPSC தரப்பு என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டா, அது அதாவது ஆப்சென்ட் ஆயிருப்பாங்கல்ல அவங்களுடைய விடைத்தாள் அப்படின்னு ஒரு சில தகவலும், இல்ல அது விடைத்தாளே கிடையாது, அது வேற ஏதோ சில ஆவணங்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சில தகவல்கள் முன்னுக்கு புறனா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருந்துச்சு. இப்ப அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டா, அடுத்தடுத்து எக்ஸாமுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிடும் போது எதிர்பார்த்ததை எதிர்பாராமல் இருங்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆன்சர் கீலையும் பல குளறுபடிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இது ஒரு சின்னதா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றதை விட TNPSC பத்தி ஒரு பெரிய ஊடகம் சொல்றதை கேட்டீங்கன்னா இன்னும் பெட்டரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதை கேளுங்க.
அப்படிங்கிறது TNPSC தரப்புடைய வாதமா இருக்கு. ஆனா கடந்த கால வரலாறுகளை நாம் பார்த்தோம்னா பல தேர்வுகள்ல முறைகேடுகள் நடந்திருக்கு, கேள்வித்தாள்கள் முன்கூட்டியே லீக் ஆயிருக்கு, இதனால பல தேர்வுகள் ரத்தும் ஆகியிருக்கு. Group 4 தேர்வுல எந்த தேர்வுக்கு ப்ரிப்பரேஷனே பண்ணாம ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒருவர், பேரு தங்கராஜு, சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் ஸ்டேட் லெவல்ல முதலிடம் பிடித்தார். இதை யாரும் மறக்கவே மாட்டாங்க. அந்த தேர்வுல 150 பேர் முறைகேட்டில் ஈடுபட்டாங்கன்றதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வாழ்நாள் தடை விதித்தது இந்த TNPSC அமைப்பு தான். அந்த 150 பேரை நீக்கிட்டு மற்றவங்களுக்கு எல்லாம் தேர்வு ரிசல்ட் வந்து போட்டாங்க. இப்படி கடந்த காலங்கள்ல தொடர்ச்சியாக பல முறைகேடுகளும் சர்ச்சைகளும் TNPSC அமைப்பின் மீது இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இந்த தேர்வுல கூட பல்வேறு சந்தேகங்கள் எழுவது தேர்வர்களுக்கு வருவது என்பது ஒரு இயல்பான ஒன்று அப்படிங்கிறதா முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய இருக்கிறது சலீம். குறிப்பா இந்த தேர்வுல கேள்விகள் நீங்க குறிப்பிட்டது போல வந்திருக்கு. ஒன்று, மதுரை விவகாரத்துல நாங்க வந்து கேள்வித்தாள் முக்கியமானது, விடைத்தாள்களும் முக்கியமானது, கேள்வித்தாள்களும் முக்கியமானது. கேள்வித்தாள்கள்ல ஒரு A4 sheet வச்சு மறைச்சி ஒரு பிரைவேட் ஆம்னி பஸ்ல எடுத்துட்டு போறாங்க. விடைத்தாள்கள் ட்ரங்கு பெட்டிகள்ல கொண்டு வர்றதா TNPSC தலைவர் சொல்லும் போது கேள்வித்தாள்களை அட்டைப்பெட்டியில் வச்சு எடுத்துட்டு போலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. ஒன்று. ரெண்டாவது, அந்த சம்பவத்துல ஒரு மெத்தன போக்கோடு செயல்பட்ட அதிகாரிகள், அலுவலர்கள் யார் யார், அவர்கள் மீது துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறதுக்கு தற்போது வரைக்கும் எந்த பதிலுமே கிடையாது. அதுக்கு ஒரு மாற்றாக நாங்க இனிமேல் நான் பண்ணுவோம், ரெவென்யூ அபிஷியல்ஸ் யூஸ் பண்ணாம நாங்களே கொஸ்டின் பேப்பர் கொண்டு போவோம் அப்படிங்கிற ஒரு தகவலை திரு ஒரு பிரபாகர் வந்து தெரிவிச்சிருக்கிறார். ஒன்று. இரண்டாவது கேள்வி, அந்த சேலத்தில் இருந்து வெளியானதாக அந்த புகைப்படங்கள் விவகாரத்துல காலையிலேயே வந்து TNPSC தலைவர் ஒவ்வொரு செய்தியாளர்களுக்கும் தனித்தனியா இது சம்பந்தமா கேட்ட போது ஒரு விளக்கம் அவர் கொடுத்தார். அது வந்து விடைத்தாள் கட்டுகள் கிடையாது, நாங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ட்ரங்க் பெட்டியில வச்சுதான் எல்லா ஆன்சர் ஷீட்டையும் வந்து 14ஆம் தேதி சென்னைக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதுல வந்து வேற ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்திருக்கலாம், அதாவது தேர்வு முடிந்த பிறகு மீதம் இருக்கக்கூடிய கேள்வித்தாள்கள் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்கார். ஆனாலும் இது சம்பந்தமா விசாரணை நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காரு. இதுல என்ன கேள்வி எழுதுன்னா, தேர்வு முடிந்த பிறகு கேள்வித்தாள்கள் அடங்கிய ஒரு அட்டைப்பெட்டிகள் அப்படின்னா அதை உடைச்சி வெளியே எடுக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன, அவசியம் என்ன? தேர்வு முடிந்த பிறகு கேள்வித்தாள்களை எடுப்பதற்குரிய என்ன ஒரு அவசியம் மற்றவர்களுக்கு எழுகிறது?
சரியான கேள்வி. என்ன அவசியம் இருக்கு?
அப்படி என்றால் அந்த அட்டைப்பெட்டியில் இருந்த கேள்வித்தாள் தேர்வுக்கு முன்னதாகவே உடைக்கப்பட்டதுதான் என்பதுதான் தேர்வர்களுடைய முக்கியமான ஒரு சந்தேகமா இருக்கு.
முன்னதாகவே ஓபன் பண்ணதா? கரெக்ட்.
இந்த விஷயத்திலையும் இந்த அட்டைப்பெட்டியை யார் ஹேண்டில் பண்ணாங்க, அதுல யார் யார் சம்பந்தப்பட்டாங்க, அவங்க மேல ஏதாவது ஆக்ஷன் இருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, விடைத்தாள் அனைத்துமே 14ஆம் தேதியே சென்னைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது TNPSC உடைய தலைவருடைய கருத்து. இன்னைக்கு காலையில ஒவ்வொரு செய்தியாளர்களும் இந்த சர்ச்சை சம்பந்தமா போன் பண்ணி அவர்கிட்ட கேட்டப்போ எல்லார்கிட்டையும் அவர் சொன்ன தகவல் என்னன்னா, 14ஆம் தேதி வந்தது, 12ஆம் தேதி சனிக்கிழமை எக்ஸாம் நடந்தது, மறுநாள் 13ஆம் தேதி சண்டே வரல, 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சென்னைக்கு வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காரு.
சேர்மன் சொன்னது. ஆனா TNPSC 13ஆம் தேதி வந்துருச்சு சொல்லுவாங்க. சார்.
ஓகே, இந்த நிலையில இப்ப சாயங்காலம் 6 மணிக்கு TNPSC தரப்புல இருந்து ஒரு அறிக்கை, அதிகாரப்பூர்வமான அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையிலையும் திரும்பவும் வந்து எந்த முறைகேடும் நடக்கல, எந்த சர்ச்சையும் நடைபெறல அப்படின்ட்டு தெள்ள தெளிவா TNPSC சொல்லியிருக்கு. அதே நேரத்துல அதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும் சொல்லி, விடைத்தாள்கள் அனைத்தும் 13ஆம் தேதி அதிகாலையிலேயே சென்னைக்கு வந்துவிட்டன என்று தெள்ள தெளிவாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
ஞாயிற்றுக்கிழமை.
TNPSC தலைவர் 14ஆம் தேதி விடைத்தாள்கள் அனைத்தும் சென்னைக்கு வந்தது என்கிறார். TNPSC வெளியிட்ட அறிக்கையில் 13ஆம் தேதி அதிகாலையிலேயே வந்துவிட்டது என்று அந்த அறிக்கை சொல்கிறது. அப்படி என்றால் தமிழகம் முழுவதிலும் இருந்து விடைத்தாள்கள் எந்த தேதியில் சென்னைக்கு வந்து சேர்ந்தன, 13ஆ அல்லது 14ஆ என்ற இந்த ஒரு சந்தேகமும் அனைவரது மத்தியிலும் தற்போது பூதாகரமாக எழுந்திருக்கிறது.
சூப்பர்.
இந்த எந்த கேள்விகளுக்கும் தற்போது வரை TNPSC தரப்பிலிருந்து பதில் இல்லை.
விடை இல்லை, பதில் இல்லை.
பல செய்தியாளர்கள் TNPSC தலைவருக்கு தற்போது இந்த அறிக்கை வந்த பிறகு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு விடைத்தாள் நகல்கள் வந்தது 13ஆ 14ஆ என்று அந்த ஒரு சந்தேகத்தை தீர்ப்பதற்காக தொடர்பு கொண்ட போது அவர் தொலைபேசியை எடுக்கவில்லை என்பதுதான் தற்போதைய தகவல்களாக இருக்கிறது. இதற்கிடையே இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சி தலைவர்
சொல்லியிருக்கிறாரு. ஸோ பிரதான எதிர்க்கட்சி தலைவர் வந்து இதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதுக்கு முன்னாடி திரு இபிஎஸ் அவர்கள் இந்த தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த நியூஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இன்னொன்று, இந்த தேர்வு ரத்து மட்டும் இல்லாமல் சப்போஸ் இது சம்பந்தமாக ஒரு என்ன சொல்ல ரிட்டையர்டு நீதிபதி சம்பந்தமாக ஒரு ஆணையம் வந்து அமைச்சு அந்த ஆணையத்திலிருந்து அந்த அறிக்கை வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பட் ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டால், இதற்கு தீர்வு சொல்யூஷன் வரலன்னா இந்த வேற, அதாவது ஆட்சி மாற்றம் நிகழும் போது இப்ப வேலை பார்த்த எல்லாரையுமே நீக்கம் செய்வோம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இது திரு எதிர்கட்சி தலைவர் வந்து சொன்னது. ஸோ முக்கியமான ஒரு சில விஷயம். இப்ப வந்து இந்த மாதிரி ஊழல் நடந்ததை நீங்க வந்து விசாரிக்கல, அது சம்பந்தமா வந்து எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலைன்னா கண்டிப்பா ஹோல் போர்டை வந்து பாத்தீங்கன்னா கலைச்சிட்டு வேற புது போர்டு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ நான் நிறைய பேர்கிட்ட இருந்து வந்து எதிர்ப்பு வந்திருக்கு. ஒரு ரீசன் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பதில் சொல்ல முடியாம போனை ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க TNPSC தரப்பு. ஸோ அப்போ TNPSC மேலே இருந்த கொஞ்சம் நஞ்சம், அதாவது ரொம்ப வருஷமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வருடங்கள்ல அப்பப்ப வந்து பார்த்தீங்கன்னா சில சர்ச்சை வரும். ஒரு சில இன்ஸ்டியூட்ல இருந்து கொஸ்டின் லீக் ஆயிடுச்சு, அந்த இன்ஸ்டியூட் கொடுத்தது எல்லாமே வந்திருக்கு. சில சர்ச்சைகள் வரும். நான் சொல்றது கொரோனாவுக்கெல்லாம் முன்னாடி 2012 அந்த டயத்துல, 12, 2015, 2016 அந்த டயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சில இன்ஸ்டியூட்ல இருந்து அப்படியே ஓப்பன் ஆகி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில ரெய்டெல்லாம் பண்ணாங்க. ஸோ அது இப்பயும் வரைக்கும் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு சொல்யூஷன் எல்லாம் கிடைக்கவே இல்லை. பட் இருந்தாலும் TNPSC எழுதுறவங்களுடைய இது பார்த்தீங்கன்னா TNPSC எழுதுனா தான் தமிழக அரசுல வேலைக்கு போக முடியும், வேற எந்த வித முகாந்திரமும் இல்லை. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா டிஎன்யூ எஸ்ஆர்பியா இருக்கட்டும், அது போலீஸ், அது சம்பந்தமாக யூனிஃபார்ம் சர்வீஸ். இன்னொன்னு டிஆர்பி, அது வந்து டீச்சர் ரெக்குவயர்மெண்ட், அது சம்பந்தமா வந்து போயிடும். ஸோ இதை ரெண்டையும் தவிர்த்து இது ரெண்டுமே ஒரு செலக்டிவா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அண்ட் வந்து டீச்சர் டிபார்ட்மெண்ட், இது ரெண்டும் தான் வந்து தனியா இருக்கு. மற்ற எல்லாமே கலெக்டர் ஆஃபீஸ்ல விஓஓல இருந்து காசு எல்லாமே விஓஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட், அதுக்கு மேல Group 2 லெவல், அதுக்கு மேல டிஎஸ்பி, டெப்டி கலெக்டர், இது வரைக்கும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏஇஆ இருக்கட்டும், எல்லா எக்ஸாமுமே எல்லா பதவிகளுக்கான தேர்வுகளுமே TNPSC தான் நடத்திட்டு இருக்கு. இப்ப ஆவின் உள்ளிட்ட சில விஷயங்களும் ஃபாரஸ்டர் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவ்வளவுதும் வந்து பாத்தீங்கன்னா சென்று கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல TNPSC இன்னும் பொறுப்பு அதிகரிக்குது, டிரான்ஸ்பரன்சி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும். ஆன்சர் கீ வந்து பாத்தீங்கன்னா போட்டோ காப்பி அப்பவே வந்து பாத்தீங்கன்னா OMR photo copy கொடுக்கணும். அதனை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. TNPSC ஃபைனல் ஆன்சர் கீ வந்ததுக்கு அப்புறம் தான் கட் ஆஃப் வந்து, அதாவது அடுத்த கட்டத்துக்கு வந்து போற மாதிரி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஏன்னா ஃபைனல் ஆன்சர் கீக்கு அப்புறம் தான் ரிசல்ட் வரணும். ரிசல்ட் எல்லாம் வந்து எல்லா செலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபைனல் கீ வந்து என்ன பிரச்சனை? ஸோ அந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருக்கு. பிஎஸ்டிஎம் தொடர்பான சில குளறுபடிகளும் இருக்குது. இப்படி எல்லாமே வச்சுக்கிட்டு TNPSC வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் லோ வேக்கன்சியில், ரொம்ப ரொம்ப கம்மியான வேக்கன்சி. அதுவும் கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து வர்றது தானே நாங்கள் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு, எஸ் ரைட், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அந்தந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட பரீட்சை எப்படி நடத்துறது TNPSC ரெக்ரூட்மெண்ட் போர்டா TNPSC இருக்கோ அதே மாதிரி அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் எத்தனை ஆட்கள் தேவைப்படுது, இந்த மேன் பவர் எத்தனை தேவைப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது அரசனுடைய கடமை தான். ஏன்னா அரசு எந்திரத்துக்கு அந்த ஒரு ஆயில் மாதிரி ஒரு சின்ன சின்ன, ஏன்னா அது அந்த அரசு எந்திரம் நடக்க வேண்டும், இந்த கவர்னன்ஸ் கரெக்டா போகணும்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இல்லைன்னா அஃபீஷியல்ஸ் எம்ப்ளாயீஸ் கரெக்டா இருக்கணும். ஸோ அதாவது ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட இருந்தால் தான் அது நடக்கும். பாதி பேரை வச்சுக்கிட்டு இல்லை காவாசி பேரை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் எப்படி ரன் ஆகும்? நல்ல ஆளுகை கொடுக்க நல்ல வேலையாட்கள், நல்ல பணியாளர்கள் வேண்டும். TNPSC தேர்வாணையம் பணியாளர்களை தேர்வு செய்து உரிய முறையில் சரியான பணியாளர்களை சரியான தகுதியுடன் சரியான இடத்தில் கொண்டு போய் அமர்த்தணும். அதுதான் அவங்களுடைய ஒர்க்கு. அந்த ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறது தான் கான்ஸ்டிடியூஷனல்ல இருந்து அந்த போர்டு அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா வந்து எப்படி யூபிஎஸ்சி இந்தியா லெவல்ல ஆல் இந்தியா லெவல்ல இருக்கோ, TNPSC Tamil Nadu லெவல்ல. ஸோ இதுவே பொய்த்துருச்சுன்னா மக்களுக்கு, மாணவர்களுக்கு, நான் இங்க மக்கள்னு சொல்றது மாணவர்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம போயிடும். ஸோ தயவு செய்து இந்த மாணவர்களுக்காகவும் சரி, சாதாரண குடிமக்களுக்காகவும், மாணவர்கள் மட்டும் உள்ள வரல, பொதுமக்களுடைய அன்றாட தேவைகள், அன்றாட சேவைகள் தங்குதடை இல்லாமல் வர வேண்டும் என்றால் சிறந்த எம்ப்ளாயீஸ், பணியாளர்கள் உள்ள போகணும். ஸோ அதுக்கு TNPSC மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வலிமையுடன், டிரான்ஸ்பரன்சியோட, அந்த ஒரு நம்பிக்கை தன்மையோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், கிரெடிபிலிட்டியோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அதுக்கு ஒரு அத்தாரிட்டி வேணும், அந்த அத்தாரிட்டி சிறப்பாக நடக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் TNPSC க்கு நிறைய மாணவர்கள் எழுதுவாங்க, நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கவர்மெண்ட்டுக்குள்ளே போவாங்க. ஸோ ஒரு நல்ல அரசுக்கு நல்ல பணியாளர் தேவை. அப்படி இருந்தாதான் நல் ஆளுகை நடக்கும். ஸோ இதை நீங்களும் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ப்ளீஸ் ஜாயின் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.